நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன் நல்ல அழகி என்பேன் நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன் ஒரு கவிதை என்பேன் நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன் நல்ல அழகி என்பேன் எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான் எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான் அந்த இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும் அவள் நினைவாலே என் காலம் செல்லும் நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன் நல்ல அழகி என்பேன் இடையோ இல்லை இருந்தால் முல்லை கொடி போல் மெல்ல வளையும் சின்ன குடைபோல் விரியும் இமையும் வெளியும் பார்த்தால் ஆசை விளையும் அந்த பூமுகள் திருமுகம் மேலே குளிர் புன்னகை வருவதினாலே நிலவோ மலரோ எதுவோ நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன் ஒரு கவிதை என்பேன் நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகு என்பேன் நல்ல அழகு என்பேன் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து அவள்தான் சொல்லத் துடித்தாள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து அவள்தான் சொல்ல துடித்தாள் உயிர் நீயே என்று நினைத்தாள் இன்று கண்ணால் சொல்லி முடித்தாள் உயிர் நீயே என்று நினைத்தாள் இன்று கண்ணால் சொல்லி முடித்தாள் அந்த காதலன் முகம் தொடுவானோ இந்த காதலி சுகம் பெறுவாளோ கனவோ நனவோ எதுவோ நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன் ஒரு கவிதை என்பேன் நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன் நல்ல அழகி என்பேன் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க